PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தங்க பிள்ளை முதல் செல்வனாகிய விஜயபிரபாகரன் திறமையாற்றல் பெற்ற மிக நல்ல ஒரு படித்த ஒரு இளைஞர் யார் என்றால் அது நமது விஜயபிரபாகரன் அவர்தான். இரண்டாவது பிள்ளை நடிகனாக கொண்டிருக்கும் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் மிக பிரமாதமாக படைத்தலைவன் ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சிட்டாரு. அந்த படம் திரைக்கு வர காலங்கள் கொஞ்சம் சொல்லியிருக்கிறாங்க. தேதியெல்லாம் வெளியே வரும், அப்போ நம்ம கரெக்டான தேதின்னு சொல்லுவோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் சீனா நாட்டில் அங்கே உள்ள நிறைய இடங்களில் சுற்றி பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள பாராளுமன்றத்திலையும் நம்ம தலைவர் விஜயபிரபாகரன் அவர்கள் பார்த்துருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம கேப்டனின் அவர் சாயலில் அவரை பார்க்கும்போது மிக இருக்குது. அதுபோல் நம்ம தமிழகத்தில் பாராளுமன்றத்தில் நமது எம்பியாக நமது விஜயபிரபாகரன் அவர்களை இன்னும் ஒரு 10 நாளில் நம்ம காண போகிறோம். மிக சந்தோஷமான ஒரு விஷயம். நமது விஜயபிரபாகரன் அவர்கள் சீன நாட்டில் அங்கு பல இடங்களை அவர் ஒரு விஷயமா போயிருக்கிறாரு. தன்னோட ஃபேமிலியாக போயிருக்கிறார். அம்மா, தன்னோட தம்பி எல்லாமே போயிருக்கிறாப்புல. சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நைஸ் லுக். அவர் போட்டிருக்க ஒவ்வொரு ஃபோட்டோ ஷூட்டும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக இருக்கும். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சீனாவில் போயிட்டு எல்லோரும் 3 பேருமே ஃபேமிலியாக அங்கே தான் இருக்கிறாங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டனை அடிக்கடி நம்ம ஒரு ஒரு பிக்சரில் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அதுபோல் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் வரும் படைத்தலைவன், படைக்கு ஒரு தலைவன் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல, பாட்டுக்கு ஒரு தலைவன் போல மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் பாட்டு எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அது மாதிரி நம்ம தலைவர்களுக்கு எந்த வரவேற்பு கொடுத்தோமோ அதுபோல் இவர்களுக்கும் நம்ம நல்ல ஒரு வரவேற்பு கொடுப்போம். கேப்டனின் பிள்ளை நம் பிள்ளை என்பார்கள், நமது அன்பு சகோதரர்கள் என்பார்கள் நிறையவர்கள். கேப்டன் எப்படி இருப்பார் அதுபோல் நல்ல குணம் படைத்தவர், கோபம் அன்பு பாசம் படைத்தவர்கள் தான் இருவருமே. கேப்டனின் தங்க பிள்ளை விஜயபிரபாகரன் சண்முக பாண்டி அவர்கள். சீனாவில் இருந்து நமது ஒவ்வொரு பிக்சரும் கிடைக்கும் போது மிக ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றியும் அவர் பிள்ளைங்களை பற்றியும் அதிக விஷயங்களை நம்ம சேனலில் தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் வழியில் என்றும் நான்.